ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு dinner என்ன பண்ணுவோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க போகலாம்.
இன்றைக்கி டின்னருக்கு தோசையும் பூண்டு மிளகா பொடியும் தான் அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தேங்காய், சிகப்பு மிளகா ஒரு 5, பூண்டு பல் ஒரு 5, கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு கல் சூடானதும் மாவு எடுத்து ஊற்றிட்டு தோசை ரெடி பண்ணிடலாம். தோசை ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி நைட்டு தோசையும் பூண்டு மிளகாப்பொடியும் தான் எங்கள் வீட்டில் டின்னர். உங்கள் வீட்டில் என்ன டின்னர்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சர்க்கரையும் சுக்குமல்லி காஃபி பவுடரும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பாலையும் சேர்த்தாச்சு. சுக்குமல்லி காஃபி ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.